அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து பேசுகிறேன். கிரகங்களை வலிமைப்படுத்துவது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கான்செப்ட் இன்னைக்கு வந்து நம்மக்கிட்ட சொல்ல போகிறோம். இந்த கான்செப்ட் எப்படி எதுக்கு அப்படின்னா, தலைக்கு வர்றது தலப்பாகையோட போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அது சொல்லப்பட்ட ஒரு விஷயம். சரிங்களா? அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். சரி, நவகிரக நாயகர்களில் முதன்மையான கிரகம் சூரியன். ஒரு ஜாதகத்தில் சூரியன் ராகுவுடனும் கேதுவுடனும் சனி பகவானுடனும் அமாவாசை சந்திரனுடனும் இருக்கும்போது அவர் அங்கே வலிமை குறைந்து இருப்பார். சரிங்களா? இதுக்கும் விதிவிலக்குகள்லாம் இருக்குது. நம்ம ஜென்ரலான ஒரு விஷயம் மட்டும் பார்ப்போம். அப்போ சூரியன் இங்கே பலமாக இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அப்போ சூரியன்னா என்ன? தந்தை, அரசு பதவி, பூர்வீக சொத்து, எலக்ட்ரிக்கல், இதை சார்ந்த ஒரு சில விஷயங்கள். ஓகே, அதனை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் பலமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, சிவன் கோயிலுக்கு அதிகம் அளவு போய் நம்ம வந்து கோதுமையை வந்து தானமாக கொடுக்கணும். நேரடியாக கோதுமையை தானமாக கொடுக்கறத விட ரவையாக அரைச்சி ஒரு கேசரி, ஒரு உப்புமா, அந்த மாதிரி இந்த உடைச்ச சம்பா கோதுமை ரவைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து இந்த ஏழைகளுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக இது செயல்படுது. அதுக்கப்புறம் இந்த ஊரில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த கும்பாபிஷேகம் பண்ணும்போது மேலே வந்து கலசத்தை வச்சு அந்த கலசத்தில், ஏன்னா சூரியன்னா கோபுரம், அந்த கலசத்தில் நவதானியம் போடுவாங்க. அதில் நவதானியத்தில் நீங்கள் கோதுமையை அதிகமாக நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு சூரியன் பலமாக இருந்து உங்களுக்கு வந்து பூர்வீக சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்தும் உங்களுக்கு ஆண் வாரிசு சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்தும், அதனை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அரசு பதவி தாமதமாக இருக்கிறது வந்து சரியாகி அரசு பதவியோ அல்லது மற்ற அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகத்தில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமைப்பு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இது சூரியனுக்கு. ரெண்டாவது கிரகம் சந்திர பகவான். சரி, இந்த சந்திர பகவான் ஒரு ஜாதகத்தில் வலிமையுடன் இருக்கணும். வலிமை குறைந்து இருக்கும்போது நல்லா பார்த்துங்க, அமாவாசையில் இருக்கிற சந்திரனும் ராகு கேதுக்களோடு இணைந்த சந்திரனும் சனி பகவானோட இணைந்த சந்திரனும் மட்டும்தான். நான் எந்த கிரகங்களை சொல்றேனோ இது இந்த கிரகங்களோட இணைஞ்சிருந்தாதான் அங்கே கிரகம் அந்த சந்திரன் வந்து பலகீனமாக இருக்கிறாருன்னு, பலம் இல்லாமல் இருக்கிறாருன்னு அர்த்தம். சரி, இந்த மாதிரி இருக்கிற அமைப்புக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சந்திரனை பலப்படுத்துவதற்கு என்ன பண்ணணும்? சந்திரன்னா நெல்.
சந்திரனா அரிசி, சரிங்களா? அரிசி அதாவது பால்னாலும் சந்திரன் தான். பால் சோறு, பால் தானமாக கொடுக்கறது, அரிசி தானமாக கொடுக்கறது, சாப்பாடு செஞ்சு, சரிங்களா? சந்திரனா நம்ம பெருமாள் கோயில், பெருமாள் கோயில், அம்மன் கோயில் பூராமே சந்திரன் தான். இந்த மாதிரி அம்மன் கோயில், பெருமாள் கோயிலில் வந்து நீங்கள் இந்த சாதத்தை வந்து நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரனின் பலம் அதிகமாகும், மனசு தெளிவாக இருக்கும். ஏன்னா சந்திரன் மனோகாரகன், புரியுதுங்களா? சந்திரன் மனோகாரகன் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரன் தான் வந்து பார்த்தீங்கன்னா தாய்க்காரகன். அம்மாவுக்கும் மகனுக்கும் ஒத்து போகலை, அம்மாவுக்கும் பையனுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி விஷயம்லாம் செஞ்சீங்கன்னா இதெல்லாமே சரியாக போகும். நான் காரகங்களை வந்து கம்மியாக தான் சொல்கிறேன், ஏன்னா கிரகங்கள் நிறைய இருக்குது. சரி, அதுக்கடுத்தது மூன்றாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் ஒரு ஜாதகத்தில் பலகீனமாக இருக்கிறார் அப்படின்னா செவ்வாய் ராகுவோடனோ அல்லது செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானோடனோ செவ்வாய் வந்து அமாவாசை சந்திரனோட இருக்கும்போது கண்டிப்பாக செவ்வாய் கிரகம் பாதிப்போட தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். செவ்வாய் கேதுவோட இணையல, கேதுவோட செவ்வாய் இணைஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூட்சம படி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நல்ல அமைப்பு, ஓகேங்களா? அப்போது அந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே செவ்வாய் வந்து பலகீனமாக இருப்பார். கேதுவோட செவ்வாய் இணைவது யோகம், நல்லா புரிஞ்சுங்க. சரி, அதுக்கு அடுத்தது ஒரு விஷயம் நல்லா நீங்கள் தெளிவாக கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த செவ்வாய் பலம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்னா சகோதரன், சகோதரனுக்கு செருப்பு வாங்கி, சகோதரனா இருக்கிறார், சகோதரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி இணைவுனா செருப்பு வாங்கி கொடுக்கணும். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களோட ஏதாவது ஒரு கிரகங்களோட தொடர்பு இருக்கனால தானே பலகீனமாக இருக்குது. அதனால் செருப்பு வாங்கி கொடுங்க, துவரம்பருப்பு வாங்கி தானம் கொடுங்க, சரிங்களா? அடிக்கடி வந்து நீங்கள் வந்து ரத்த தானம் கொடுங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது செவ்வாய் பகவான் வந்து தனக்கு உரிய அந்த பலகீனத்தை வந்து மறந்து அவர் வந்து நல்லா வெளிப்படுத்துவார். அதே மாதிரி சாம்பார் சாதம் தானம் கொடுக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது செவ்வாய் பகவான் நமக்கு நல்ல முறையில் ஆக்டிவேட் ஆயிடுவார். ஓகே, செவ்வாய்க்கு அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதிடத்தில் யாரோட சேர்ந்துருக்கலாம், ராகுவோட கூட சேரலாம். ஆனால் சந்திரனோட மட்டும் ஒரு சேரவே கூடாது. சந்திரனோட சேரும்போது அங்கே ஒரு பாதிப்பை தரும். அதற்கு அடுத்த இடத்துல நீங்கள் ராகு வச்சுக்கலாம். புதனுக்கு ஆகாத ஒரே ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தான். அப்போ சந்திர பகவானோட சேரும்போதோ, புதன் வந்து ராகுவோட சேரும்போதோ, அல்லது நண்பராக இருந்தாலும் சனி செவ்வாயோட சேரும்போது ஒரு சில பாதிப்புகளை தரவே செய்வார். என்ன, கணக்கில் நம்மளை லேட் பண்ணி வச்சிருவாரு, கணக்கு தாமதமாக வரும், ஜோதிடம் வந்து சரியாக வராது. ஜோதிடர்கிட்ட போய் எத்தனை ஜோதிடர்கள் பார்த்தாலும் புதன் வலுவில்லாதவங்க மட்டும் ஜாதகம் பார்க்க வந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பலன் சொன்னாலும் அவங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது. நல்லா பார்த்துங்க, இதெல்லாம் நம்ம அனுபவத்தில் நம்ம பார்த்த ஒரு விஷயம். அப்போது நீங்கள் புதன்னா என்ன, பாசிப்பயிறு. பாசிப்பயிரை வாங்கி அதை வந்து முளைக்கட்டை வச்சு பாசிப்பயிர் வந்து நீங்கள் பெருமாள் கோயிலில் போய் நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதன்னா 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய கல்வியில் இருக்கக்கூடிய குழந்தைகளை குறிக்கும். அப்போ அந்த குழந்தைங்களுக்கு போய் பென்சில் வாங்கி தர்றது, நோட்டு வாங்கி தர்றது, ஒரு பேனா வாங்கி தர்றது, எழுதுகோள் வாங்கி தர்றது, ஏதாவது ஒரு மெட்டீரியல், எழுதுகோள், நோட்டு, புத்தகம் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து சிறப்பாக இருக்கும். ஜோதிடராக இருந்தால் பஞ்சாங்கம் வாங்கி தானமாக கொடுக்கணும் இன்னொரு ஜோதிடர்களுக்கு. இது மாதிரி இருக்கும்போது புதன் கிரகம் வந்து நமக்கு நல்லவைகளை கண்டிப்பாக வந்து செய்யும். சரி, அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். சரி, இப்போ குரு பகவான் பார்த்தீங்கன்னா இயற்கையிலேயே இயற்கையான முதன்மை சுப கிரகம் குரு. இந்த குரு வந்து ஜாதகத்தில் நல்லா பார்த்துங்க, ஃபர்ஸ்ட் ராகுவோட இணையக்கூடாது. கேதுவோட சேரும்போது அது கேளயோகமாக மாறிடும். ராகுவோட இணையக்கூடாது. அதுக்கப்புறம் செவ்வாய், சனி, அதன் பிறகு அமாவாசை சந்திரன் இவர்களோட இணையக்கூடாது. மெயினாக சுக்கிரனோட இணையக்கூடாது. அப்படி இணையும் போது என்ன ஆகும்னா அங்கே வந்து குரு பகவான் பலகீனமாக இருப்பார். நான் அப்போ என்ன பண்ணுவார், ஆண் குழந்தை சம்மந்தப்பட்ட பிரச்சனையை தருவார். ஊரில் கௌரவம் கிடைக்காம பார்த்துக்குவார். பெரிய காசை கொடுக்க மாட்டார். ஏதோ வண்டி ஓடுறது, வாழ்க்கை போகிறதுக்கான பணத்தை மட்டும் குரு பகவான் வந்து தருவார் அப்படிங்கிற அமைப்பு வந்து சொல்லலாம். தங்கம் அதிகமாக பயன்படுத்த முடியாது, சரிங்களா? நமக்கு வருமானம் வந்து ரொம்ப குறைவாக போயிடும் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் குரு பகவான் இந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது கொடுத்துருவார். அப்போது இதை பலப்படுத்துறதுக்கு நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குருனா நல்லா பார்த்துங்க, குருனா குழந்தைங்க படிக்கிற ஏதாவது ஒரு ஸ்கூலுக்கு போய் அந்த குழந்தைங்களுக்கு கொண்டக்கடலை தானமாக தரலாம், சரிங்களா? இனிப்பு பண்டங்கள் எது வேணுமாலும் கொடுக்கலாம். நான் சொல்கிற இனிப்புங்கிறது இயற்கை இனிப்பு. இயற்கை இனிப்பு தான் குரு, சரிங்களா? அப்போ இயற்கை இனிப்புன்னு சொல்லக்கூடிய விஷயம் நம்ம பழங்கள் வாங்கி தரலாம். நம்ம நாட்டு சர்க்கரை வாங்கி அதில் ஏதாவது ஒன்று கலந்து, இப்போ நாட்டு சர்க்கரை இருக்குன்னா அதை வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் ஏதாவது ஒன்று மிக்சிங் பண்ணி அந்த இனிப்போடு அவங்களுக்கு வந்து சேர்ந்து தரலாம். உதாரணத்துக்கு ஒரு கடலை மிட்டாய், கடலை உருண்டை, இந்த மாதிரி விஷயம்லாம் செஞ்சிங்கன்னா அங்கே குரு பலமாகி நமக்கு நிறைய நல்ல பலன்களை வாரி வழங்குவார். நல்ல பணத்தை தருவார். நல்ல பெயர் புகழ் பாக்கியத்தை அத்தனையும் அள்ளி தருவார் குரு பகவான். சரி, குருவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கிர பகவான். வாழ்க்கையில சுக்கிரன் வலுத்தவங்க மட்டும்தான் சுகபோகத்தை அனுபவிக்க முடியும். சுகத்தையும் போகத்தையும் அனுபவிக்க முடியும். எல்லாராலையும் அனுபவிக்க முடியாது. அப்போ அந்த சுக்கிரன் கெடும்போது என்ன ஆகும் அப்படின்னா சுகபோகம் நமக்கு இல்லாத போயிடும். கணவன் மனைவி கருத்து ஒற்றுமை இல்லாமல் போகும். தாம்பத்திய பிரச்சனை வரும், சரிங்களா? பெண் குழந்தைகளால் நமக்கு ஒரு பிரச்சனையோ கெட்ட பேரோ ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு தவறாக நடந்துரும். சரி, இது எந்த இடத்துல இருந்தால் பிரச்சனை அப்படின்னா சுக்கிரன் முதல்ல நல்லா பார்த்துங்க, சூரியனோடையும் சந்திரனோடையும் சனியோடையும் ராகுவோடையும் இணையக்கூடாது. செவ்வாயோட இணைஞ்சா கூட பரவாயில்ல, அது பிருகுமங்கல யோகம், ஓகேங்களா? அங்கேயும் சுக்கிரன் பாதிப்பு தான் அடைவார், சரிங்களா? சுக்கிரன் தனிச்சு இருக்கிறாருன்னு வச்சுங்க, வேற எந்த கிரகம், புதனோட மட்டும்தான் சுக்கிரன் சேரணும், வேற எந்த கிரகத்தோடையும் சுக்கிரன் சேரக்கூடாது. அப்படி சேரும்போது ஒரு பாதிப்பு. சரி, அந்த பாதிப்புல இருந்து வெளியில வரதுக்கு என்ன பண்ணணும்? நல்லா பார்த்துங்க. சுக்கிரன் அப்படின்னா மொச்சை, இந்த கிராம பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி அந்த ஆவணி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொச்சையை வந்து விதைப்பாங்க. அது தொடர்ச்சியாக மழைக்காலம் முடிஞ்சு இந்த மார்கழி ஒரு 30, 27, 28, 29 தேதிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மொச்சையை வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வச்சு அதில் இருக்கிற மொச்சக்காயிலேருந்து மொச்சையை தனியாக அடித்து வச்சு அந்த மொச்சையோட போட்டு தான் தை மாதம் 1ஆம் தேதிக்கு அந்த வழிபாடு செஞ்சு அந்த பொங்கலுக்கு வந்து படைப்பாங்க. இதுதான் நம்மளை தமிழர்களுடைய மரபாக இருந்துச்சு. அதெல்லாம் இன்றைக்கி ரொம்ப பேருக்கு தெரியலை, மறந்து போச்சு. அந்த மொச்சையை நாம் இங்கே நீங்கள் வந்து வீட்டில் வந்து வாங்கிட்டு வந்து வச்சு அதை வெவிச்சு, சரிங்களா, பெண்களுக்கு தானமாக கொடுக்கணும். அம்மன் கோயிலில் வரக்கூடிய பெண்களுக்கு தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தோஷம் அனைத்துமே பாதிக்கு பாதி கம்பல் கண்டிப்பாக நிறைய சரியாக போகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இந்த மஞ்சள் குங்குமம் கொடுக்கறது, பெண்களுக்கு தேவையான இந்த ப்ளவுஸ் எல்லாம் கொடுத்து வரலட்சுமி விரதம் அந்த மாதிரி இன்னும் விரதம்லாம் இருந்து இது பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி செய்யும் போதும் சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தோஷம் எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லலாம். சரி, சுக்கிரனை முடிச்சாச்சு. இப்போ சனி பகவான்கிட்ட வருவோம். சனி பகவான் நம்ம எல்லாருமே பார்த்து பயப்படக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். ஆனால் மேட்ரு சனி பகவான் இல்லை, நம்மளுடைய செய்கை. நம்மளுடைய செய்கை சரியில்லை, அவர் நோட் பண்ணிக்கிட்டே வர்றாரு. அவருக்கு எப்போ சந்தர்ப்பம் வருதோ அப்போ நம்மளை வச்சு வெளுத்து விட்டுறாரு. நீங்கள் வந்து நம்மளுடைய செய்கை சரியாக இருந்தால் நீங்கள் சனி பகவானுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. அப்போது சனி பகவானுக்கு நம்ம எல்லாருமே பயப்படுறோம். அப்போ சனி பலகீனமாக இருக்கும்போது நல்ல வேலையால் அமைய மாட்டாங்க, தொழில் அமையாது. நல்லா புரிஞ்சுங்க, தொழில் அமையாது. வாகனங்கள் அடிக்கடி பழுதாகிட்டே இருக்கும். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சித்தப்பாவோட ஒத்து போக மாட்டோம், அண்ணன் தம்பிங்களோட ஒத்து போக மாட்டோம். அதாவது யாரோடையும் ஒத்து போகாத ஒரு தன்மை இருக்கும், சரிங்களா. கோயில் விஷயத்தில் ரொம்ப ஈடுபாடு இருக்குது, ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபாடே வராது. சரி, இது எப்போ அவர் பலகீனமாக இருப்பார்? முதல்ல சனியோட அவர் சேர, செவ்வாயோட சேரக்கூடாது, சூரியர் சந்திரர்களோட அவர் சேரவே கூடாது. சுக்கிரனோட சேரலாம், குருவோட சேரலாம், கேதுவோட சேரலாம், ராகுவோட சேரக்கூடாது. இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு சனி அங்கே பாதிப்புக்கு உள்ளாயிருவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, சனி பாதிப்புலேருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன? என்னை பொறுத்த வரைக்கும் முதல் இது குழந்தைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள், அநாத ஆசிரமங்கள், குழந்தைகள் காப்பகம், மனநல காப்பகம், அரசு மருத்துவமனையில் இந்த எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை, கால் சம்மந்தப்பட்ட உறுப்பெல்லாம் அடிபட்டு இருப்பாங்க பாருங்க, அந்த பகுதிகள் மட்டும். இந்த இடத்துக்கு நீங்கள் போய் அவங்களுக்கு நீங்கள் எந்த உதவி செஞ்சாலும், நாங்கள் எள்ளு உருண்டெல்லாம் நான் சொல்லலை, நல்லெண்ணெல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லலை, அதெல்லாம் வேற, அதெல்லாம் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்மளும் அதே சொல்லக்கூடாது இல்லையா? அப்போது இந்த விஷயங்கள்லாம் இந்த மனநல காப்பகத்துக்கு போங்க. அதே மாதிரி நம்ம அரசு மருத்துவமனைக்கு போனீங்கன்னா காலில் அடிபட்டு சிகிச்சை எடுக்கிறவங்களாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பழம் வாங்கி கொடுங்க, ஒரு ப்ரெட்டு வாங்கி கொடுங்க, ஒரு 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 போர்வை வாங்கி கொடுங்க. ஓகேங்களா? ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்குன்னு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சனியால் வரக்கூடிய பாதிப்புலேருந்து வெளியில் வந்துடும். அதே மாதிரி ஊரில் ஒரு முடியாதவங்க இருப்பாங்க, தம்பி நமக்கு ரேஷனில் கொஞ்சம் ஏதாவது ஜாமான் வாங்கிட்டு வந்து கொடுங்கன்னு அப்படின்னா அந்த முடியாதவங்களுக்கு செய்யக்கூடிய அத்தனை தொண்டுமே சனி பகவான் உங்களை பார்த்து பார்த்து கொண்டிருப்பார். உங்களுக்கு நல்ல பலனை வாரி கொடுத்துட்ருப்பார். சரி, அப்போ சனி பகவான் பலமாக இருக்கும்னா இந்த வேலையை செய்யணும். சரி, அதுக்கப்புறம் ராகு பகவான். ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கிரகம். நான் நம்ம சேனல் தவிர வேறு எங்கேயுமே ராகுக்கு அதை பற்றி பேச வேண்டியதே இல்லை, இங்கேயும் சொல்கிறேன். ஒரு மனிதனுக்கு ராகு பலகீனமாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இருக்கிற கிரகங்கள்லேயே அவர் தான் பவர்ஃபுல்லு. இவர் எங்கே சார் பலகீனமாக இருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருப்பார். அவருக்கு ரெண்டு வீடு இருக்குது, பலகீனமான வீடு இருக்குது, பலகீனமான கிரகங்களும் இருக்குது. செவ்வாய் சனியோடலாம் ராகு இணையக்கூடாது, சூரிய சந்திரனோட ராகு இணையக்கூடாது. அவரையும் கெடுத்து தன்னையும் கெடுத்து கெடுத்து வச்சிருக்காங்க. கடைசியில் ஜெயிக்க போகிறது ராகு தான். அப்போது ராகு நம்ம ஜாதகத்தில் பலமாக இருக்கணும் அப்படின்னா பெரும்பாலும் இன்னைக்கு இது வந்து இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். தாத்தாவோட ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. தாத்தா அந்த காலத்து கதையெல்லாம் சொல்லுவார், அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன், அதை பண்ணேன் இதை பண்ணுறேன், அதெல்லாம் நீங்கள் வந்து பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து பெரியவங்க வயதானவங்களாம் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட போய் பேசி பாருங்கள். பேசினாவே உங்களுக்கு போதும். அதே மாதிரி ராகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் ராகுக்கு உரிய விஷயங்கள் வந்து நான் நேரடியாகவே எதுவுமே சொல்லப்படுவதில்லை. ராகு அப்படின்னா பொதுவாக சொல்லப்பட்ட விதிமுறைகள் இங்கே வந்து நான் சொல்லலை, கொஞ்சம் வித்தியாசமாக சொல்கிறேன். சரி, நல்லா பாருங்கள். ராகுனா மருத்துவமனையில் ஸ்கேன் பண்ணுறாங்களா? எம்ஆர்ஐ இல்லை சார், சாதாரண சிடி ஸ்கேன், எக்ஸ்ரே இதெல்லாம் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் ராகு. அவங்களுக்கு யாராவது அந்த ஏழைகளுக்கு வந்து இந்த ஸ்கேனெல்லாம் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாலும் ராகு உங்களுக்கு பலமாக நல்ல பலனை செய்வார். நல்லா புரிஞ்சுங்க, ராகு அற்புதமான கிரகம். சரி, கேதுவுக்கு என்ன பண்ணணும்? பாட்டியோட உட்காந்து பேசுங்க, சரிங்களா? மற்ற மதத்தினவரை மதிங்க. ராகு கேதுனாவே அடுத்த மதத்தினவரை வந்து மதிக்கணும், யார் மனசையும் காயப்படுத்தக்கூடாது. ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கு நிறைய போங்க, தொண்டாற்றுங்க, சரிங்களா? இறைபணி செய்யுங்க. இது மாதிரி செய்யுங்கன்னா கேது ரொம்ப பிடிக்கும். எம்ஆர்ஐ ஸ்கேன் ரொம்ப துல்லியமாக பார்க்குறாங்க பார்த்தீங்களா? எம்ஆர்ஐ ஸ்கேன் அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் உதவி செஞ்சீங்க அப்படின்னா கேதுவால் வரக்கூடிய பாதிப்புலேருந்து நீங்கள் சரியாக வந்துடலாம். ராகுக்கு எந்த கிரகங்களோட இணைந்தால் பாதிப்போ அதே தான் கேதுக்குமே. அதனால் இதுக்கு நான் தனியாக கிரகங்கள் வந்து சொல்லலை. அதே மாதிரி யாராவது ஒரு ஊசி போடணும், தம்பி என்னை கூட்டிகிட்டு போய், யாராவது ஒரு பெரியம்மா என்ன பண்ணுறாங்க, தம்பி எனக்கு ஒரு ஊசி போடணும்ப்பா, கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரையும் கூட்டிகிட்டு போ அப்படின்னா தாராளமாக கூட்டிகிட்டு போய் விடுங்க. கேது உங்களுக்கு கண்டிப்பாக நன்மையை செய்வார். சரி, நம்மளுடைய நவ கிரகங்களுக்கும் இந்த கிரகங்கள் பாதிப்பாக இருந்தால் அந்த பாதிப்பிலிருந்து எப்படி நம்மளை வந்து ஓரளவுக்கு நம்மளை காத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு. இதை பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன்.
வழக்கம் போல் நம்மளுடைய Online Astro Trichy TV வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்கள். வழக்கமாக நம்மளுடைய வீடியோக்கள் நிறைய வரும், வித்தியாசமான கோணத்தில் வரும். உங்களிடமிருந்து நன்றியுடன் விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையம். வணக்கம் நண்பர்களே.